காமாட்சி கல்யாணி காதம்பரி காத்யாயனி கௌரி கனகாம்பரி. காமாட்சி கல்யாணி காதம்பரி காத்யாயனி கௌரி கனகாம்பரி. பாகேஸ்வரி வித்யா ஸ்ரீ பஞ்சாட்சரி பூர்ணே ஸ்ரீவாணி ஸ்ரீ பரமேஸ்வரி. மாகஸ்ரீ மாதங்கி மாகேஸ்வரி மகதம்பா பகவதி ராஜேஸ்வரி. காமாட்சி கல்யாணி காதம்பரி காத்யாயனி கௌரி கனகாம்பரி. மீனாட்சி லோலாட்சி லோகேஸ்வரி லோபமுத்ராட்சித அகிலேஸ்வரி. காருண்யநேத்ரே ஸ்ரீகுணசாலினி காமகோட்டீஸ்வர ஹிருதயேஸ்வரி. காமாட்சி கல்யாணி காதம்பரி காத்யாயனி கௌரி கனகாம்பரி. காஞ்சி கோட்டீஸ்வர ஹிருதயேஸ்வரி காஞ்சி காமாட்சி கோட்டீஸ்வரி. சக்தீஸ்வரி வாசவி லலிதேஸ்வரி சர்வேஸ்வரி வாசவி புவனேஸ்வரி. காமாட்சி கல்யாணி காதம்பரி காத்யாயனி கௌரி கனகாம்பரி.